பொது வாழ்விலே மக்கள் பணியாற்றுவதற்கு ஜனநாயகத்திலே எவருக்கும் இடம் உண்டு. அந்த வகையிலே மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்களுடைய கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி ஏற்றுவதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மக்கள் பணி, இயக்க பணி, இதன் அடிப்படையிலே மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். மக்கள் குரலே மகேசன் குரல் என்று கூறுவோம். அந்த வகையிலே மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு செயல்படுபவர்களுக்கு வாக்கு உண்டு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. புதிய கொடியை இன்றைக்கு துவங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த பாலியல் சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியா தமிழகத்தில் வர்றேன் சார்.
நீங்கள் பாலியல் தொந்தரவு என்பது உலகளவிலேயே இருக்கக்கூடாது. தனி மனித ஒழுக்கம்தான் இதற்கு காரணம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காவல்துறையினுடைய கண்டிப்பு, அரசாங்கத்தினுடைய கடினமான போக்கு, இவைகளெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதற்கு அடித்தளம் தனி மனித ஒழுக்கம். எனவே ஒவ்வொருவரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மிருகத்தனமான பாலியல்களை கேட்கும்போது மிக வருத்தமாக இருக்கிறது. இதில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இடம்பெறுவது வேதனைக்குரிய விஷயம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து சொல்வது, பாலியல் தொந்தரவு கொடுத்தவர், அதில் ஈடுபட்டவர் யார் என்று முதல் நிலையிலே தெரிந்தாலே உடனடி தூக்கு தண்டனை தேவை. அப்படிப்பட்ட கடுமையான தண்டனை இருக்குமேயானால் அடிப்படை பயம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், இதுக்கு மெயின் காரணம் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கு.
நீங்கள் பொதுவாக சட்டம் ஒழுங்கு எங்கு கெடுவது இருந்தாலும் அதற்கு குடிப்பழக்கம், போதைப் பொருட்கள் காரணம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதனுடைய தாக்கம் பாலியல் தொல்லைக்கும் வழிவகுக்கிறது என்பதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு வேதனைக்கும் வருத்தத்துக்குரிய விஷயம். இதெல்லாம் சிறுவர் முதல் வயதானவர்கள் வரை இந்த பாலியல் தவறு செய்பவர்கள் பல நேரங்களிலே விட்டு வைப்பது கிடையாது. மிருகத்தனமான செயல்பாடு. இதற்கு தூக்கு தண்டனை தான் தீர்வு. தூக்கு தண்டனை நேரம் காலம் கொடுக்காமல் உடனடி, சில நேரங்களிலே 24 மணி நேரம் 48 மணி நேரத்திலே கூட இந்த தூக்கு தண்டனை தவறு செய்தவர்கள் யார் என்று தெரிந்தால் தேவைப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திலே அது அவசியமாகிறது, அவசரமாகிறது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நன்றி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.